பொதுவா கலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பீரியட் வரைக்கும் அதுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ராஜாக்கா காலத்திலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவாதான் டான்ஸ் ஆடணும், அவாதான் பாடணும், அவாதான் மகிழ்விக்கணும். இப்படி அவா மட்டும் இருந்த அந்த தெய்வீக கலைக்குள்ள எப்படியோ நம்ம ஆளுங்களும் உள்ள போயிட்டாங்க. நம்ம இசைஞானிக்கு அப்புறம் அந்த கலைக்குள்ள போன ஆட்கள் எல்லாம் நம்ம ஆளுங்க. இந்தியாவுக்கு எட்டாக்கனியாவே இருந்த ஆஸ்கரை தூக்கி கொண்டு வந்து அப்படி அலேக்கா கொடுத்தது நம்ம ஏஆர் ரஹ்மான் தான். ஏன்னா அவாவோட கலையில மட்டும் இல்ல, அவ என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் ஒரு புனிதம் இருந்துகிட்டே இருக்கும். அது அவாக்களுக்காக மட்டும், பொதுமக்களுக்காகன்னு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த சினிமா துறைய நம்ம வாக்கள் பட்டைய கிளப்பி கேப்சர் பண்ணின்னு இருக்கா. அதனாலதான் விடுதலை 2 படத்தை பத்தி பேசுற அவாக்கள் பத்திரிகையெல்லாம் வெற்றிமாறா ஏற்கனவே 2 பேர் இருக்கிறா, நீங்களும் அதுல போய் சேராதீங்கோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. சரி, இதெல்லாம் வெளியே இருந்து பேசுற ஆளுங்க.